இறை இயேசுவில் பிரியமானவர்களே, Venkatachalapuram மிக்கேல் அதிதூதருடைய அன்பு பிள்ளைகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். 6 ஆண்டுகளுக்கு முன்பாக இன்று 6ஆம் திருவிழா, 6 ஆண்டுகளுக்கு முன்பாக 7ஆம் திருவிழா அன்று மதியம் 12 மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. வெங்கடாச்சலபுரத்தில் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எனவே நீ சென்று தொடர்ந்து திருவிழாவை வழிநடத்த வேண்டும் என்கிற அழைப்பு வந்தது. 6 ஆண்டுகளுக்கு முன்பாக 7ஆம் திருவிழா அன்று 3 மணிக்கு Venkatachalapuram திருத்தலத்திற்கு நான் நுழைந்தேன். தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. 7ஆம் திருவிழா எப்படி திருவிழாவை தொடர்ந்து நடத்துவது என்று திக்கு முக்காடி கொண்டிருந்த அந்த நேரத்தில் நம்முடைய பரலோக அன்னையும் மிக்கேல் அதிதூதரும் என்னை வழிநடத்த 6 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய ஆலய பெருவிழாவை பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி முடித்து கருப்பூர் ஆலயத்தையும் தொடங்கிவிட்டு இந்த இடத்தை விட்டு சென்றேன். மீண்டும் 6 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய பங்கு தந்தையினுடைய அன்பாலும் பாசத்தாலும் ஏன் தொந்தரவாலும் கூட இன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்முடைய சூசை தந்தை அவர்களும் நீ வர வேண்டும் என்கிற அன்பான அழைப்பை கொடுத்தார்கள். உண்மையிலேயே நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். 6 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய ஊர் மிகவும் அழகாக இருந்தது, இன்று அதை விட அழகாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே நம்முடைய Venkatachalapuram உள்ளூர் மக்கள், வெளியூர் மக்களுக்கு, வரக்கூடிய திருப்பயணிகள், உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, ஜெபங்களை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, கடந்த 5 ஆண்டுகளாக பண்டாரகுளம் பங்கில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை அலவந்தாங்குளத்தினுடைய புதிய பங்கு தந்தையாக பொறுப்பெடுக்க வேண்டும். நான் நம்முடைய அழைப்புதல் படி நான் 27ஆம் தேதி தான் இங்கு வர வேண்டும். ஆனால் வர முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த ஆண்டும் செல்ல முடியாதோ என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். உங்களுடைய பங்கு தந்தை அவர்கள் ஒன்று கவலைப்படாத, மிக்க ஆண்டு உன்னை சும்மா விடமாட்டாரு, நீ வெங்கடாச்சலபுரத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தை எனக்கு கொடுத்தார். ஒருவேளை இது கடவுளுடைய அழைப்பு நம்முடைய பங்கு தந்தை வழியாக கூட எனக்கு கிடைத்திருக்க வேண்டும். நாளை மறுதினம் வேறொரு பங்குக்கு பொறுப்பெடுக்க வேண்டும், தொலை தூரத்திலிருந்து வர வேண்டும், சிரமம்தான் இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், நம்முடைய பாசத்தை அன்பை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வருகை தந்தேன். நம்முடைய மண்ணில் பிறந்து அருள் சகோதரியாக இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளை வேளாங்கண்ணி பண்டாரகுளம் பங்கில் அருள் சகோதரியாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய பிள்ளையும் நம்முடைய ஊருக்கு அழைத்து சென்றது போல இருக்கும், நாமும் மக்களை சந்தித்தது போல இருக்கும் என்கிற எண்ணத்தோடு நான் வந்திருக்கிறேன்.
அன்புக்குரியவர்களே, 6 ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது ஏதோ மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்தது போல நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். Venkatachalapuram மிக்கேல் அதிதூதருடைய புண்ணிய பூமியை மிதித்தவர்கள் யாரும் வெறுங்கையாய் செல்ல மாட்டார்கள். மிக்கேல் ஆண்டவரை தேடி வரக்கூடிய மக்கள் யாரும் வெறுமையாக செல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் அற்புதங்களும் அதிசயங்களும் பல கோடான கோடி காரியங்களும் நடக்கக்கூடிய புண்ணிய பூமி நம்முடைய Venkatachalapuram. யாரெல்லாம் நம்பிக்கையோடு மிக்கேல் அதிதூதரை அன்னை மரியாளை தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்தில் அற்புதம் நடக்கும். இதை 4.5 மாதமாக பொறுப்பு பங்கு தந்தையாக இருந்து பார்த்தவன் நான். யாரெல்லாம் துன்பத்தோடு, கஷ்டத்தோடு, நோயோடு, நொடியோடு, தீய சக்திகளோடு, கடன் பிரச்சனைகளோடு, உள்மன காயங்களோடு இந்த புண்ணிய பூமியை தேடி வந்தார்களோ அத்தனை பிள்ளைகளும் சுகம் பெற்றார்கள், அத்தனை பிள்ளைகளும் விடுதலை பெற்றார்கள், அத்தனை குடும்பமும் இன்று நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நீங்களும் சாட்சி, நானும் சாட்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். எனவேதான் மிக்கேல் அதிதூதர் என்னை விடாமல் மீண்டும் 6வது ஆண்டு கழித்து இந்த இடத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். மிக்கேல் அதிதூதர் நம்முடைய தாய் பரலோக அன்னை நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளினுடைய இறை வார்த்தைக்குள் நாம் கடந்து செல்வோம். நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் கடவுளின் பேரன்பும் ஓசேயா குடும்பமும் உடைபடும் கணவன் மனைவி உறவும் குழந்தை வளர்ப்பும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நாள் பிரசங்கம் வைக்கலாம். உங்க சாமி கொடுத்து மொத்தத்தை 10 நாள் பிரசங்கத்தையும் ஒரே நாள்ல கொடுத்துட்டாரு. கடவுளின் பேரன்பு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஓசேயா குடும்பம் விவிலியத்தினுடைய அடிப்படையில் அவருடைய இறை வார்த்தையை நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். உடைபடும் கணவன் மனைவி உறவு, காலத்துடைய கட்டாயம், கலாச்சாரத்துடைய சீரழிவு, குடும்பத்துடைய பின்னணி, திருமண காரியங்கள், குடும்ப காரியங்களை நினைத்து பேசணும் என்று சொன்னால் என்னை விட நீங்கள் அதிகம் பேசுவீர்கள். அதன் பிறகு குழந்தை வளர்ப்பு, அதை பற்றி பேச வேண்டிய காலத்துடைய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறோம். அப்படி என்று சொன்னால் கடவுளுடைய பேரன்பு இருந்தது என்று சொன்னால், ஒசையாவை போல நல்ல எண்ணம் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், உடைபடாத கணவன் மனைவி உறவு இருந்தது என்று சொன்னால் நம்முடைய பிள்ளை நன்றாக வாழ்வார்கள். எனவே பிள்ளை வளர்ப்பு என்பது காலத்துடைய கட்டாயம். கலாச்சாரத்தின் ஓட்டத்தில் நம்முடைய பிள்ளைகளை தெய்வ பயத்திலும் கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் கணவன் மனைவி உறவு, தாய் தந்தை உறவு நன்றாக இருக்க வேண்டும். தாய் தந்தை உறவு, கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய பேரன்பு நம் குடும்பத்தை வழி நடத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய பேரன்பு அளப்பரியது. அதை நாம் பற்றி சிந்திக்கவே முடியாது. கடவுளுடைய பேரன்பு என்பது நம்முடைய அறிவுக்கு, நம்முடைய ஞானத்துக்கு அப்பாற்பட்டது. உலகம் வெறுமையாக இருந்தது. வெறுமையாக இருந்த உலகத்தில் ஒரு வார்த்தை சொல்லி கடவுள் எல்லாவற்றையும் படைத்தார். படைத்த கடவுள் படைப்பில் அவர் திருப்தி அடையவில்லை. இறுதியாக படைத்தவற்றை ஆள்வதற்கு, படைத்தவற்றை வழிநடத்துவதற்கு தன் உருவிலும் சாயலிலும் மனிதனை உண்டாக்கும் என்று சொன்னார்.
படைப்புடைய தொடக்கம் வெறுமையாக இருந்தது. வெறுமை நிறைவு பெற்றது என்று சொன்னால் அது மனிதனுடைய படைப்பு. அந்த மனிதனையும் கடவுள் ஒரு வார்த்தை சொல்லி படைக்கவில்லை. ஆண் உண்டாக என்று சொன்னால் உண்டாகி இருக்கும். ஆனால் கடவுள் அப்படி உண்டாக்கவில்லை. தன்னுடைய உருவிலும் சாயலிலும் தன் உயிர் மூச்சை கொடுத்து மனிதனை அங்கு படைத்தான். படைத்த மனிதன் தனிமையாக இருக்கிறான் என்று கவலைப்பட்ட கடவுள் அவனுக்கு துணையாக ஆழ்ந்த உறக்கம் வரச் செய்து விழாவிலிருந்து எலும்பை எடுத்து ஆணுக்கு சமமாக பெண்ணை படைத்தார். ஆதாமுக்கு சமமாக ஏவாளை கடவுள் படைத்தார். இருவரையும் படைத்து பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி படைப்பினுடைய தொடக்கத்திலேயே கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே இன்று சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, உலகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, தலைமுறையை கண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவர் படைப்புடைய தொடக்கத்திலேயே ஆதாம் ஏவாளை படைத்து பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்கிற ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்தார். எனவே படைப்புடைய தொடக்கத்திலேயே கடவுள் குடும்பத்தை, கணவன் மனைவி உறவை, பெற்றோர் பிள்ளைகளுடைய உறவை மேன்மைப்படுத்தியிருக்கிறார். ஆதாம் ஏவாள் தவறு செய்தார்கள், பாவம் செய்தார்கள். கடவுள் நினைத்திருந்தால் அழிந்து போங்கள் என்று சொல்லியிருக்கலாம். கடவுள் சொல்லவில்லை. அவர்களை ஆசீர்வதித்து நீங்கள் நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த பாடுபட்டு உழைத்து உண்பாய் என்கிற உழைப்பினுடைய ஆசீர்வாதத்தை, உழைப்பினுடைய கனியை கொடுத்து ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார். அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். 2 பிள்ளைகளை கொடுத்து தலைமுறையை வாழ வைத்தவர் நம்முடைய கடவுள். பிள்ளைகளுடைய வாழ்க்கை குழப்பம் வந்தது, பிரச்சனை வந்தது, அதுவல்ல. ஆனால் ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைத்து பிள்ளை பேர் கொடுத்து தலைமுறையை வாழ வைத்தார். அப்படி என்று சொன்னால் கடவுளுடைய அன்பு என்பது பேரன்பாக படைப்பினுடைய தொடக்கத்திலேயே குடும்பங்களை ஆசீர்வதித்த பேரன்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட பேரன்பு ஒசையாவுடைய குடும்பத்தோடு நாம் இணைத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஓசேயா ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறார். அந்த ஒசையாவுடைய மனைவி துரோகம் செய்துவிட்டு அவரை விட்டு விலகிச் செல்கிறார். இதனுடைய பின்புலத்தில் இஸ்ராயேல் மக்களை யாவை இறைவன் வழிநடத்தி வந்த அந்த பின்புலத்தை வைத்து ஓசேயா புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. ஓசேயா தன்னுடைய மனைவி தனக்கு துரோகம் செய்துவிட்டால், அதே போலதான் இஸ்ராயேல் மக்கள் யாவை இறைவனுக்கு கடவுளுக்கு துரோகம் செய்தார்கள். உன்னை கைபிடித்து வழிநடத்தி வந்தேன், உனக்கு அங்கே பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்துக்கு வழிநடத்தி வந்தேன், செங்கடலில் வழிநடத்தி வந்தேன், மேகத்தூணாக நெருப்பு தூணாக உன்னை வழிநடத்தி வந்தேன், உன்னை கால் கல்லின் மேல் மோதாதபடி உன்னை செங்கடலை கடக்க வைத்தேன், பார்வோனுடைய படையை மூழ்கடித்தேன். எல்லாவற்றையும் மறந்துட்டேன். உன் மீது அன்பு கொண்டு பேரன்பு கொண்டு உன்னை பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்துக்கு வழி நடத்தி வந்த கடவுளை மறந்து விட்டாய்.
கடவுள் அன்பு மிக்கவர், கடவுள் இரக்கம் மிக்கவர். எனவேதான் இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தி பேரன்பு காட்டி வழிநடத்தினார். ஓசேயாவுடைய மனைவி எப்படி ஒசையாவுக்கு துரோகம் செய்தாலோ அதே போல இந்த இஸ்ராயேல் மக்கள் இறைவனுக்கு துரோகம் செய்தார்கள். பாகால் தெய்வத்தை வழிபடுகிறார்கள், வேற்று தெய்வத்தை வழிபடுகிறார்கள். எனவேதான் கடவுள் கோபப்படுகிறார். எனவேதான் இந்த நாளுடைய இரண்டாம் வாசகத்தில் எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. திருமணமான பெண்களை, திருமணமான ஆண்களை, உன்னுடைய கணவனுக்கு மனைவிக்கும் நீ எப்படி வாழ வேண்டும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாய் திருச்சபை அன்பு செய்தது போல நீங்கள் அன்பு செய்து வாழ வேண்டும். யாரும் யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 2025 நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்கிறது? கூட்டு குடும்ப வாழ்க்கை அழிந்து போய்விட்டது. தனி குடித்தன வாழ்க்கை தொடங்கிவிட்டது. இப்போது தனி குடித்தனம் போய் தனித்தனியாக வாழலாம் என்கிற கலாச்சாரத்துக்குள், மேலை நாட்டு கலாச்சாரத்துக்குள் இன்று சென்று கொண்டிருக்கிறது. இன்று சென்னை நம்முடைய நீதிமன்றத்தை போய் பார்த்தோம் என்று சொன்னால் அதிக வழக்குகள் இன்று குடும்ப நல வழக்குகள்லாம் போய்கொண்டு இருக்கிறது. திருமணமாகி 6 மாதம், 1 ஆண்டு, 2 ஆண்டு, 25 ஆண்டுகள் ஆனால் கூட திருமண விவாகரத்து போய் முடிகிறது. கத்தோலிக்க திருமணம், திருமண முன் தயாரிப்பு, 3 ஓலை வாசாச்சு, பெரியவங்க வந்து சாமியாரை பார்த்து ஓலை எழுதினோம், எல்லோரும் கூடி பேசினோம். ஆனா திருமண வாழ்க்கை ஓர் ஆண்டில் முறிவுபடுகிறது. இது யாரும் யாரையும் சகித்து வாழக்கூடிய, யாரும் யாரையும் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மன பக்குவம் என்பது குறைந்து விட்டது. இன்று நீயா நானா என்கிற போட்டி கணவன் மனைவியிலே வந்து விட்டது. நீ பெருசா நான் பெருசா, உன் பணம் பெருசா என் பணம் பெருசா, என் குடும்பம் பெருசா உன் குடும்பம் பெருசா, பிடிச்சா வாழ்வோம் இல்லை போயிடுவோம் என்று அநேக நபர்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக நபர்கள் இப்படித்தான் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்று திரு நீதிமன்றத்தை பார்த்தோம் என்று சொன்னால் குடும்ப வழக்குகள் விவாகரத்து இன்று அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருக்கும், ஒரு 10 சாமியார் பூசை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு கல்யாண பூசை. பொண்ணு மாப்பிள்ளை முன்னால கூட்டி, நீங்க எவ்வித வற்புறுத்தலும் இன்றி இங்கு வந்திருக்கிறாயா என்று சொல்லி மணப்பெண்ணை பார்த்து குருவானவர் கேட்கிறார். அந்த பெண் பூசையிலே சொல்லிட்டு, எனக்கு பிடிக்கல, என்னை வற்புறுத்தி தான் கூட்டு வந்திருக்காங்க, இந்த கல்யாணத்தோட சம்பந்தம் இல்லை. ஒரே பிரச்சனை. 10 சாமியார் வேற நிக்காங்க, அந்த குடும்பத்துல வேற ஒருத்தங்க சிஸ்டர், ஒருத்தர் சாமியார். ஒண்ணும் பண்ண முடியல. பொண்ணு பூசையிலே சொல்லியாச்சு, எனக்கு பிடிக்கல, என்னை வற்புறுத்தி தான் கூட்டு வந்திருக்காங்க, எனக்கு பிடிக்கல, நான் யாருக்குமே சொல்லி பார்த்தேன், வீட்டுல கேட்கல, முடிஞ்சு போச்சு. உடனே பங்குச்சாமியார் என்ன செய்ய, 2 குடும்பத்துக்காரன் சண்டை போடக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க, பூசையை முடிக்க முடியாது, பூசையை தொடங்கியாச்சு, பூசையை ஒண்ணும் செய்ய முடியாது, எனவே உன் சண்டையை வெளியே வச்சுக்கோ, பூசையை முடிச்சிருவோம். நற்கருணை பாட்டு காணிக்கை பாட்டு பாடியாச்சு. திருமண காரியங்கள் இன்று மிக ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டு இருக்கிறது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு பங்கு தந்தை ஓலை எழுதுறதுக்கு 2 குடும்பத்தாரும் வந்துட்டாங்க. பங்குல மாப்பிள்ளை குடும்பம், கிளை கிராமத்துல பொண்ணு குடும்பம், 2 குடும்பத்துடைய பெற்றோர் வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வந்துட்டாரு, பொண்ணு வரல.
சாமியாரு சம்மதம் கேட்கணும். எம்மா உனக்கு கல்யாணம் சம்மதமா, எப்பா உனக்கு கல்யாணம் சம்மதமா, ஓலை எழுத போறோம் என்கிற ஒரு கேள்வியை கேட்கணும். ரெண்டு பேருக்கு வயசு கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். எனவே வர சொல்லியாச்சு. மாப்பிள்ளை வந்தாச்சு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு, பொண்ணு வரல, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாச்சு. சாமி சொல்றாரு, பொண்ணை எங்க என்று கேட்கிறாரு. அவ எதுக்கு ஃபாதர், சின்ன பிள்ளை, அவளை கூட்டுக்கிட்டு ஓலை எழுதுங்க ஃபாதர். ஐயா ஓலை எழுதலாம், சின்ன பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்க போறீங்க, சின்ன பிள்ளைன்னு சொல்றீங்க, பொண்ணை வர சொல்லுங்க, சம்மதம் கேட்கணும். சாமி என் பிள்ளை என் பேச்ச கேட்காது, நீங்க ஓலை எழுதுங்க. ஐயா உன் பேச்ச கேட்காது, வீட்டுல நான் சட்டப்படி செய்யணும், உன் பிள்ளைய வர சொல்லு. சாமி நாங்க சொல்றோம்ல, ஓலை எழுதுங்க. ஐயா ஓலை எழுத முடியாது, பிள்ளைய கூட்டுவாங்க. மறுநாள் பிள்ளைய கூட்டிட்டு ஓலை எழுத வராங்க. பிள்ளை அப்படியே அமைதியா நிக்குது. சாமியார் சம்மதமா அப்படியே நிக்குது. சாமி ஓலை எழுதுங்க சாமி. அவ என்ன சொல்றது, நீங்க ஓலை எழுதுங்க. சாமியாரு வேற வழியில ஊருக்காரங்க பெரியவங்க எல்லாம் வந்தாச்சு, ஓலை எழுதியாச்சு. பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு சாமிக்கு போன் பண்ணி எனக்கு இந்த கல்யாணத்துல உடன்பாடு கிடையாது முடிச்சிட்டான். உடனே ஓலையை ஸ்டாப் பண்ணியாச்சு. பெற்றோரை கூப்பிட்டு உங்க பிள்ளைகிட்ட நல்லா கேட்டுட்டீங்களா, உன் பிள்ளை சொல்லு சொன்னா வீட்டை சண்டை அடி உதவுழு ஏதாவது ஒரு தூக்கு போட்டு சாவும், மருந்து குடிச்சு சாவும், சாமியார் படின்னு சொல்லவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. உடனே சாமியார் சொன்னா பிள்ளை நல்லா கேட்டுக்கோங்க. சாமி அவன்கிட்ட என்ன கேட்கறது, சின்ன பிள்ளை. சாமியார் சொல்றவங்களா கேளுங்க. இந்த சாமியார் ஆக மாட்டார், ஒரே வார்த்தை முடிச்சாச்சு. சாமியார் ஆக மாட்டாரு, பிள்ளை ஆகும், சாமியார் ஆக மாட்டாரு. சாமியார் சொன்னா ஓலை எழுத முடியாது, எங்கெல்லாம் போயிட்டு வானாச்சு. பிள்ளையும் காட்டி கொடுக்க முடியல சாமியாரு. அந்த பிள்ளைய அவன் பெற்றோர் பார்க்கணும், பிரச்சனை யதார்த்தமா நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு நம்ம கிராமத்துல இருக்கும், சிட்டில இன்னைக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனை. ஓலை எழுத சாமியார் போட்ட பாடு பெரிய பாடு. காலத்துடைய கலாச்சாரம் என்று சீரழிந்து கொண்டு இருக்கிறது. கணவன் மனைவிங்கிற உறவு முறிவெடுத்துக் கொண்டு இருக்கிறது. அதே போலதான் ஒரு 2 வாரம் இருக்கும், கல்யாணம் முடிச்சு பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சாச்சு, விவாகரத்து வந்தாச்சு. சாமி எங்க கல்யாண பிரச்சனை, யோ உமக்கு என்ன வயசு இவ்வளவு ஆச்சு, உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களா, பேரப்புள்ள வாங்க பேரப்புள்ள வந்தாச்சு, அவர் கூட வாழ முடியாது. நாங்க திருச்சபை முறைப்படி போனோமா இல்ல சட்ட முறைப்படி போனோமா? திருச்சபை முறை போனா அடுத்த கல்யாணம் முடிக்க முடியாது, வயசாகி போச்சு சாமி, அது முடியாது, அவங்க வெட்டி விட்டுருங்க. எப்போ பேரப்புள்ள பார்த்த காலத்துல நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை நமக்கு அது புதிதாக தெரியலாம், நடந்து கொண்டு இருக்கிறது. இன்று கணவன் மனைவியுடைய உறவு என்பது அழிந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் படைப்பினுடைய தொடக்கத்திலே கடவுள் ஆதாம் ஏவாளை படைத்தார். ஆதாமை படைத்த போது ஏவாள் படைக்கப்படவே இல்லை. இந்த உலகத்துல எப்படி ஆணை படைத்தார் என்று சொல்லி பெண்ணுக்கு தெரியாது. அதே போல பெண்ணை படைக்கிற பொழுது ஆணுக்கு தெரியாது. ஆண் தூங்கி கொண்டிருக்கிறான். தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆணுடைய விழாவிலிருந்து எலும்பை எடுத்தார். எலும்பை எடுத்த இடத்தில் சதையாக மூடுகிறார். எனவே பெண்ணுக்கு ஆண் படைக்கப்பட்டு தெரியாது, ஆணுக்கு பெண்ணை படைக்கப்பட்டு தெரியாது. இவன் தூங்கி கொண்டிருந்தான், அவனை படைக்கும் பெண்ணை படைக்கவே இல்லை. ஆனால் இரு நபர்களும் இணைந்து வாழ வேண்டும். அதுதான் திருமணம், அதான் மறைபொருள், அதான் திருச்சபை, நம்முடைய திருமணத்துடைய பண்புகள். இரு 28 ஆண்டுகளாகலாம், 50 ஆண்டு ஆகலாம், என் கல்லறைக்கு போகக்கூடிய வயசு கூட இருக்கலாம். கணவன் மனைவி உறவு என்பது ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும். எனக்கு என் பொண்டாட்டி பத்தி தெரியும், எனக்கு என் மனைவி கணவரை பத்தி தெரியும், தெரியவே தெரியாது. இறுதி வரை ஒருவர் மற்றவரை அன்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவரை விட்டுக் கொடுத்து வாழ்ந்து கொண்டே இருக்கணும். வேற பிள்ளைகள் பார்த்தாலும் கூட கணவன் மனைவி உறவு என்பது பிரியவே கூடாது. கடவுள் அதைத்தான் ஆசீர்வதிக்கிறார். எனவே இன்றைய நாளில் ஆண்டுடைய பேரன்பு அதிகமாக இருக்கிறது. ஒசையாவுடைய அந்த குடும்ப வாழ்க்கையை போல ஆண்டுடைய அந்த அருளை நாம் பெற்று நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். சீராக்குடைய ஞான ஆகமத்தில் அதிகாரம் 25 இறை வார்த்தை ஒன்று சொல்லுகிறது, மிக அழகாக சொல்லுகிறது. என் மனதிற்கு பிடித்தவை மூன்று, அவை ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை. சீராக்குடைய ஞான ஆகமத்தினுடைய ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கிறார், என் மனதிற்கு பிடித்தவை மூன்று, அவை ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை. முதலாவது உடன் பிறப்புகளிடையே காணப்பட ஒற்றுமை, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கிடையே காணப்படக்கூடிய ஒற்றுமை. இரண்டாவது அடுத்து இருப்போரோடு ஏற்படும் நட்பு, நம்முடைய உறவுகளோடு சொந்தங்களோடு நாம் கொண்டிருக்கக்கூடிய நட்பு. அடுத்து இருக்கக்கூடியவை மிக முக்கியமானவை, தங்களுக்குள் ஒன்றித்து வாழும் கணவன் மனைவி. ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை மூன்று என்று சொல்லி தன்னோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையும் தன்னோடு உறவோடு வாழக்கூடிய அடுத்திருப்பவரோடும் எல்லாவற்றுக்கும் மேலாக கணவன் மனைவி ஒன்றித்து வாழ வேண்டும் என்கிற அருளை நாம் பெற வேண்டும். இதே நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய திரு குடும்பத்தை மனக்கண் முன் கொண்டு வருவோம். சூசையப்பர் எவ்வளவோ விட்டுக் கொடுத்து வாழ்ந்தார். அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் காணாமல் போய்விடுவார். காணாமல் போய் மூன்றாம் நாள் அவர் கண்டுபிடித்த பொழுது அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, உம் தந்தையும் நானும் என்று சொல்வார். நானும் உன் அப்பனும் தேடலன்னு சொல்லல, உன் தந்தையும் நானும் என்று சொல்லி தன் கணவரை முன்னிறுத்துவார் அன்னை மரியாள். ஒரே வார்த்தையில் அன்னை மரியாள் தன்னுடைய கணவரை சூசையப்பரை எவ்வளவு அன்பு செய்தார் என்பதை ஒரே வார்த்தை சொல்லிவிடும். உன் தந்தையும் நானும் மிகுந்த கவலையோடு தேடினமே என்று சொல்வார். நம்முடைய சூசையப்பரை பாருங்க, மங்கள வார்த்தை அன்னை மரியாளுக்கு நேரடியாக வானதூதர் சொன்னார். ஆனால் சூசையப்பர் தூக்கத்துல தான் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டார். பேசவே உடல் அவரை, அவருக்கு நேரடியாக காட்சியே கிடையாது. தூங்கிட்டு இருக்கிற பொழுது சூசையப்பருக்கு எல்லாம் கனவில் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் சூசையப்பர் திரு குடும்பத்தின் தலைவராக, இயேசுடைய வளர்ப்பு தந்தையாக குடும்பத்தை நேர்த்தியாக வழிநடத்தினார். சூசையப்பரிடம் காணப்பட்ட அந்த பண்பு, தன் மனைவியை அப்படி ஏற்றுக்கொள்கிறார். தன்னுடைய மனைவியை தன்னுடைய குடும்பத்துடைய அங்கத்தினராக சூசையப்பர் ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய தாய் அன்னை மரியாளையும் ஆண்டுடைய திட்டத்துக்கு தன்னை அர்ப்பணித்து சூசையப்பரோடு இணைந்து இயேசுவை பெற்றெடுத்து வளர்த்தெடுக்கிறார்கள்.
நம்முடைய குழந்தை இயேசுவும் தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்து ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை நாம் சிந்தித்து பார்ப்போம். கணவன் மனைவியிடையே ஒன்றித்து வாழுகிற பொழுது நம்முடைய பிள்ளைகள் சரியாக வளரும். நம்முடைய பிள்ளைகள் சரியாக வளர வேண்டும் என்று சொன்னால் குடும்பத்தில் தாய் தந்தையும் கணவன் மனைவி ஒன்றித்து அன்போடு விட்டுக் கொடுத்து ஒருவர் மற்றவரோடு இணைந்து வாழுகிற பொழுது அதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். ஏன்னா ஏன்டா குடிக்க, ஏன்டா இப்படி இருக்க, எங்க அப்பாவை போய் சொல்லுங்க. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணா என்ன பண்ணா, எங்க அப்பாவுக்கு போய் சொல்லுங்க, எங்க அப்பாவை எப்படிதான் இருக்காரு, அவர் என்ன பெருசான இருக்காரா, இல்ல அப்பா பேச்ச கேளு, எங்க அப்பாவா எனக்கு சொல்ல அவரே சரி கிடையாது, இல்ல அம்மா பேச்ச கேளு, எங்க அம்மா சரி கிடையாது, எங்க அம்மா போனா கேட்க முடியாது சாமி, எனக்கு என் ஸ்டைல தான் வாழ முடியும். பிள்ளைகள் எதாக சொல்லுகிறார்கள்? தாய் தந்தை எப்படி இருக்கிறார்களோ அதே பொறுத்துதான் பிள்ளைகளும் இருப்பார்கள். எனவே இன்று அலைபேசியுடைய தாக்கம் இருக்கிறது, மேலை நாட்டுடைய கலாச்சாரம் இருக்கிறது, பொருட்களை வாங்கி குவிக்க வேண்டுகிற எண்ணம் இருந்து கொண்டு இருக்கிறது. இன்று குடும்பம் என்பது உடைபட்டுக் கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு தெய்வ பயத்தை ஊட்ட வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றோரை பெரியவர்களை மதிக்கக்கூடிய பக்குவத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு பணம் இருக்கிறது, படிப்பு இருக்கு, வேலை இருக்கு, வீடு இருக்கு, சொத்து இருக்கு, எல்லாம் இருக்கு. தெய்வ பயம் இருக்கிறதா? தெய்வ பயத்தை ஊட்ட வேண்டிய பொறுப்பு தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு தெய்வ பயத்தை, கடவுள் பயத்தை ஊட்டினோம் என்று சொன்னால் எல்லாம் சரியாகிவிடும். எனவே ஆண்டவருடைய பேரன்பை பெற்ற குடும்பம், ஆண்டவருடைய அன்பை பெற்ற தாயும் தந்தையும், கடவுளுடைய இரக்கத்தை பெற்ற கணவன் மனைவியும் பிள்ளைகளுக்கு தெய்வ பயத்தை ஊட்டுவோம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.
எழுந்து நின்று.